ஆண்டவர் ரட்சகருமான இயேசு நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த கவுன்சிலிங் செஷனில் ரெண்டாவது ஒரு காரியத்தை குறித்து உன் மத்தியில் வைக்க விரும்புகிறேன். எனக்கு சில டவுட்கள், சில காரியத்தில் நான் குழப்பமான சூழ்நிலை இருக்கும்போது ஆண்டவர் எனக்கு சில காரியத்தை கற்று தந்ததை உங்கள் மத்தியில் நான் வைக்க விரும்புகிறேன். இப்போ நமக்குள்ள அதிகமாக ஒரு காரியங்கள் உண்டு. நான் ஜெபிக்க விரும்புகிறேன், ஆனால் என்னால் ஜெபிக்க முடியலை. நான் அதிகமாக பரிசுத்தமாக வாழ விரும்புகிறேன், ஆனால் என்னால் பரிசுத்தமாக வாழ முடியலை. நான் ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும்னு நான் விரும்புகிறேன், ஆனால் அந்த விருப்பம் ரொம்ப நேரம் இருக்கிறது இல்லை. என்னால் அதிகமாக அந்த காரியத்தை என்னால் செய்ய முடியலைன்னு நம்ம சில நேரத்தில் பல நேரத்தில் ஒரு சில குழப்பங்கள் உண்டு. நம்ம விரும்புவோம், நம்ம விரும்பாம இல்லை, நம்ம ஜெபிக்கணும்னு விரும்புகிறோம். நம்மளுடைய ஆத்மாக்குள்ள ஒரு பாரம் இருக்குது, நம்ம ஜெபிக்கணும், தேவ சமூகத்தை அமர்ந்திருப்போம்னு நமக்குள்ள இருக்குது. ஆனால் நம்மளால ஏன் ஜெபிக்க முடியல? நேற்று தினத்துல அந்த வார்த்தையை குறித்து நான் தியானிச்சுட்டு இருக்கும்போது ரோமர் 7:15 அந்த வார்த்தையை எனக்கு ஆண்டவர் ஞாபகப்படுத்தினார். நான் விரும்புகிறதை செய்யாம நான் வெறுக்கிறதையே செய்கிறேனே ஏன் அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை ஞாபகப்படுத்தினார். சில காரியங்களை என் ஸ்டேஜில் நான் சில காரியத்தை நான் இதை என் லைஃப்ல நான் அடாப்ட் பண்றது உண்டு, இது இந்த காரியத்தை. அப்போ பல நேரத்துல நம்ம சில சில விரும்பாததை அதிகமாக நம்ம முன்ன செஞ்சிருப்போம். நம்ம வாழ்க்கையில பல நேரத்துல ஜெபிக்காம இருந்த நாட்கள் அதிகமா இருக்கும். பல நேரத்துல தேவனை தேடாம வாழ்ந்த நாட்கள் அதிகமாவே இருக்கும் நம்ம வாழ்க்கையில. அப்போ விரும்பாத காரியங்களை நம்ம முன்ன செஞ்சிருக்கோம். நம்ம விருப்பமே பட்டிருக்க மாட்டோம். ஜெபிக்கணும், தேவனு கூட இணைஞ்சிருக்கணும், நம்ம விருப்பமே பட்டிருக்க மாட்டோம். இப்போ என்னன்னா, உதாரணத்துக்கு ஒரு காரியத்தை சொல்றேனே, சில பேர் இருப்பாங்க எப்படின்னா காலைல எந்திப்பாங்க, ஆனா அவங்க அவங்க பல்லு விளக்காம டீ குடிச்சாதான் அவங்களுக்கு டீ குடிச்ச மாதிரி சிலவங்களுக்கு தோணும். சிலவங்களுக்கு பல்லு விளக்கிட்டு ஃப்ரெஷ்அப் ஆனிட்டு டீ குடிச்சாதான் ஒரு டீ குடிச்ச மாதிரி தெரியும். ஆனா திடீர்னு இந்த ஃப்ரெஷ்அப் ஆகாம திடீர்னு ஒருத்தவங்களுக்கு அவங்களோட ரொட்டீனை சேஞ்ச் பண்ணணும்னா முடியாது, டக்குன்னு முடியாது. ஏன்னா அவங்க ரொம்ப நாளா இதுல அடாப்ட் ஆயிட்டாங்க. இப்ப நமக்கு மனுஷனுக்கு ஒரு காரியம் என்னன்னா, நம்ம ஏதோ ஒரு காரியத்தை அடிக்கடி செய்யறோம்னா அது நமக்கு ப்ரீசெட்டாவே மாறிடும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கார் நம்ம அதிகமாக டிரைவ் பண்றோம் அப்படின்னா நம்ம டிரைவ் பண்ணிட்டு இருப்போம், ஆனா சில நேரத்துல நம்ம கவனிக்க மாட்டோம். ஆனா ஆட்டோமேட்டிக்கா நம்ம கை கியர்ல போவோம். நம்ம யார்கிட்ட பேசிட்டு இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா நம்ம கை என்ன செய்யணும்னா அது ஒர்க் ஆகிட்டு இருக்கும். காரணம் என்னன்னா, நம்ம அதை அடிக்கடி செய்யறதுனால நமக்கு அடுத்து அந்த காரியம் அதை தான் செய்யும். இப்போ நம்ம பல நேரத்துல விரும்பாததை நம்ம முன்ன செஞ்சிருப்போம் தெரியுமா? அது என்ன செய்யுதுன்னா, நம்ம அடுத்து விரும்பினாலும் நம்மளை செய்ய விடாது. சில பேருக்கு ஒரு சில பேருக்கு இருப்பாங்க, அவங்களோட நீங்கள் அவங்கள நோட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்களோட பாடி லாங்குவேஜ் சிலது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்க ஒரு காரியத்தை செய்வாங்க, ஆனால் சில நேரத்தில் அவங்க இந்த காரியத்தை ஐயோ நம்ம இந்த ஆக்ஷன் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க கை பேசும்போது தன்னை அறியாமல் அந்த காரியம் வெளிப்படுறதுக்கு காரணம் அவங்க அடிக்கடி அந்த காரியத்தை முன்ன செஞ்சிருக்கிறதுனால இப்போ டக்குன்னு அந்த ரொட்டீனை மாற்றணும்னா மாற்ற முடியாது. இப்போ நீங்கள் முன்ன அதிகமாக ஜெபிக்காம சில நாட்கள் இருந்திருக்கும். அது என்னன்னா சில நேரத்தில் நீங்கள் விருப்பப்படும் போது அதை செய்ய விடாம உங்க மாம்சம் தடுக்க ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு நமக்கு தாவீது குறித்து நல்லாவே தெரியும். சங்கீதம் 1 சாமுவேல் 17:45 நம்ம பார்க்குறோம். தாவீதுக்கு யுத்தத்துக்கு போகும்போது அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, நீ ஈட்டியும் பட்டயத்தையும் நீ எடுத்துக்கோ, நீ இதை உபயோகப்படுத்து அப்படின்னு சொல்லுதாங்க. சொல்லும்போது இப்போ தாவீது சொல்ற போட்டு பார்த்தோன்னே அவருக்கு செட் ஆகலைன்னு தெரிஞ்ச உடனே இப்போ தாவீது சொல்றாரு, இல்லை இல்லை இது எனக்கு வேண்டாம், இந்த பட்டயமும் ஈட்டி போட்டுட்டு என்னால் நடக்க முடியல, இது எனக்கு வேண்டாம்னு சொல்றாங்க தாவீது. இப்போ என்ன ஆகுதுன்னா தாவீது கோலியாத்தை கூழாங்கல் வச்சு ஜெயிச்சாச்சு, எல்லா காரியமும் நமக்கு நல்லாவே தெரியும். என்ன நடக்குதுன்னா அதுக்கு அடுத்த வசனத்தை பார்க்கும்போது தெரியும். அதுக்கு பிறகு என்ன ஆகுது, இவர் கோலியாத்தோட பட்டயத்தை எடுக்கிறார். எடுத்து இப்போ கோலியாத் பட்டயத்தை அவர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஃபர்ஸ்ட் அவரு பட்டயமே வேண்டாம்னு சொன்ன தாவீது இப்போ பட்டயத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டாவது யோனத்தான், அதுக்கு அடுத்த அதிகாரத்துல நீங்க பார்க்கும்போது தெரியும், 18 20 என்னமோ நினைக்கிறேன். அதுல பார்க்கும்போது தெரியும், யோனத்தான் தன்னுடைய பட்டயம் ஈட்டி கேடகம் எல்லாத்தையும் என்ன செய்யறாருன்னா தாவீதுக்கு அதை பரிசா கொடுக்குறாரு. இதை இப்ப தாவீது என்ன செய்யறாருன்னா தாவீது தான் வாழ்க்கைக்கு அதை வச்சுக்கிட்டாரு. நல்லா பாருங்க, அது வரைக்கும் பட்டயம் வேண்டாம்னு சொன்ன தாவீது இப்ப என்ன செய்யறாருன்னா இது ஒரு பழக்கமா பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு அடுத்த அதிகாரத்துல பாத்தீங்கன்னா எல்லா யுத்தத்துக்கும் அடுத்து சவுலுக்காக இவர் போய் போர் செய்யற இடத்துல எல்லாம் இவர் பட்டயத்தை அதிகமா பயன்படுத்த ஆரம்பிச்சாச்சு. இவர் விரும்பாத ஒன்ன இவர் அந்த பட்டயத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சாச்சு. இது வரைக்கும் பட்டயம் வேண்டாம்னு சொன்ன தாவீது அதுக்கு பிறகு கோலியாத்து பட்டயத்தை முதல் எடுக்கிறாரு. அதுக்கு பிறகு யோனத்தான் கொடுக்கிற பட்டயத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சதுனால என்ன நடக்குது, நீங்க அதே 1 சாமுவேல் 20 8ஆம் அதிகாரம் நினைக்கிறேன், 21 8 சம்திங் நினைக்கிறேன். அதுல பார்க்கும்போது தெரியும், அவர் போய் அபிமெலேக்கிட்ட போய் கேட்பார், உங்க வசத்துல ஈட்டியாவது பட்டய மாதிரி இருக்கா அப்படின்ட்டு. நல்லா பாருங்க, 17 வேண்டாம்னு சொன்னவரு ஏன் வேணுங்கிறாருன்னா இப்ப அவருக்கு இது ஒரு பழக்க தோஷமாயிட்டு, இதுதான் அவரோட பழக்கமா ஆனதுனால இப்ப தாவீதுக்கு பட்டயம் இல்லாம யுத்தம் பண்ண முடியல. முன்னாடி கூழாங்கல் வச்சு கோலியாத்தை வென்றவருக்கு இப்போ பட்டயம் இப்போ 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 பட்டயம் இல்லாம அவருக்கு யுத்தத்துக்கு போக அவர் பயப்படுறாரு. அவருக்கு கிட்டத்தட்ட அது இல்லாம போக முடியாது அப்படின்னு அந்த சுச்சுவேஷனுக்கு மாறிடுறாரு. விரும்பாததை செஞ்ச தாவீது தான் விருப்பப்படாததை செய்ய அப்படியே செய்ய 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 இது ஒரு வாழ்க்கைக்குள்ள ப்ரீசெட்டா மாறிட்டு.
காலையில சிலவங்க ரொட்டீனாவே, இது ரொட்டீனா நம்ம வாழ்க்கையில சில நேரத்தை மாற்றுறோம். விளையாட்டுத்தனமா ஒரு நேரம் நம்ம சில நேரத்துல அசதியில ஜெபிக்காம இருக்கிற ஒரு காரியம் என்ன செய்யும்னா, அது ப்ரீசெட்டா நம்ம வாழ்க்கையில அப்படி மாறிக்கிட்டே இருக்கும். உங்க வாழ்க்கையில இங்க 2 நாள் ஜெபிக்காம இருந்து பாருங்க, 3ஆம் நாள் ஜெபிக்காம இருந்தாலும் பரவாயில்லன்னு தோணும். பரிசுத்தமா இல்லாம ஒரு நாள் தான் தோணும். ஆனா அடுத்தும் அதே பழக்கம் நமக்குள்ள உண்டாகும். இந்த விரும்பாத காரியத்தை நான் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சது இப்ப என்ன செய்யுதுன்னா, நான் அடுத்து நான் அதை விரும்பவே இல்லை, நான் நல்ல காரியத்தை நான் விரும்பினாலும் இந்த விருப்பப்படாத காரியம் என்னை செய்ய விடாது. ஏன்னா அது எனக்குள்ள ப்ரீசெட்டா மாறிட்டேன் ஸ்பிரிட்ல. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க தனிப்பட்ட வாழ்க்கையில என்னைக்குமே உங்களுக்குள்ள இந்த கேப்பை விட்டுறாதீங்க. உங்க விரும்பாத காரியத்துக்கு நீங்க கொஞ்சம் இடம் கொடுத்துட்டாலும் அடுத்து நீங்க விரும்பினாலும் அதை செய்ய முடியாது. நீங்க ஒரு பாவத்தை நீங்க முன்னாடி விரும்பி இருக்க மாட்டீங்க. ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலையில நீங்க செஞ்சது, ஏதோ ஒரு காரியத்தை நீங்க சில நேரம் கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. அது அவங்க சுபாவமா இருக்கும் எப்போதுமே. ஏன்னா ப்ரீசெட்டா இவங்க எப்போதும் எதை கேட்டாலும் சோகமாவே இருப்பாங்க. அவங்க சந்தோஷமே பட மாட்டாங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எந்த காரியத்தை நீங்க அதிகமா பிராக்டிஸ் பண்றீங்க, எந்த ஒரு காரியத்தை ஆவிக்குரிய வாழ்க்கை, அது மந்திரமோ எதுவுமே இல்லை, ஜீபும்பான்னு சொன்னா அதெல்லாம் நடக்காது, அப்படிலாம் இல்லை. அதை அனுதினமும் பிராக்டிஸ் பண்ணணும். அனுதினமும் சிலுவையை சுமக்க நம்ம பழகுனாதான் நம்மளால தொடர்ச்சியா நம்ம விரும்புகிறத செய்ய முடியும். அப்போ சில நேரத்துல நம்ம விரும்புறதை நம்ம செய்யணும்னு நம்ம நினைப்போம். இன்னைக்கு ஜெபிக்கணும்னு நினைப்போம். ஆனா இன்னைக்கு நான் ஜெபிச்சிருக்க மாட்டேன். சத்ரு என்கிட்ட சொல்லுவான், நீ இன்னைக்கு ஜெபிக்கலல்ல, நீ விரும்பாததை நீ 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 விரும்பின ஆனா செய்யலல்ல அப்படின்னு சொல்லும் போது நீங்க சொல்லணும், சத்ரு கிட்ட ஒரு வார்த்தையை அறிக்கை செய்யணும். இல்ல இல்ல, நான் இன்னைக்கு வேணா, நான் விரும்பி செய்யாம இருக்கலாம், ஆனா நான் கண்டிப்பா செய்வேன்னு நீங்க பாசிட்டிவா உங்க ஆத்மா கிட்ட நீங்க பேசணும். உங்க சத்ருவுக்கு எதிர்த்து நீங்க பேசணும். உங்க ஆத்மாட்ட சொல்லணும், இல்ல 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 இல்ல, நம்ம நிச்சயமா நம்ம விரும்பினதை நான் செய்வேன் அப்படிங்கிறத நீங்க உங்களுக்குள்ளே. அதான் ஒரு வசனம் சொல்லுவோம் அழகா, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான்னு இந்த வார்த்தையை. ஏன்னா விழுறது உண்மைதான், ஆனாலும் ஆப்ஷன் இருக்கு, நம்ம நிச்சயமா எழுந்திருச்சலாங்கிற ஒரு நம்பிக்கை நமக்குள்ள வேணும். இந்த வசனத்தை நம்ம அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய நம்ம ஆத்துமாக்குள்ள பேச பேச நம்ம விரும்பாததை நம்ம இன்னும் வெறுக்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம விரும்பின காரியத்தை நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். என்னைக்கு உங்க வாழ்க்கையில தாவீதை போல சும்மா விளையாட்டுத்தனமா எடுத்த பட்டயத்தை ஜெபிக்காத வாழ்க்கை, பரிசுத்தமா வாழாத வாழ்க்கை, ஆண்டவரை தேடாத வாழ்க்கை, வேதத்தை திறக்காத வாழ்க்கைய நீங்க சும்மா எடுத்திருப்பீங்க, ஒரு நாள் செஞ்சிருப்பீங்க. அது ஆட்டோமேட்டிக்கா உங்க வாழ்க்கையில அடுத்து பட்டயம் இல்லாம உங்களால வாழ முடியும். வேத வாசிப்பு இல்லாம நீங்க வாழ்ந்துருவீங்க. ஆண்டவரை தேடாம உங்க வாழ்க்கை அப்படி வாழ விட்டுறாதீங்க. நீங்க விரும்புறத செய்யறதுக்கு என்னைக்குமே அனுதினமும் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. உடனே நம்ம 2 மணி நேரம் ஜெபிக்கணும் உடனே முடியாது ஆவிக்குரிய நிலைமையில. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ப்ராக்டிஸ் பண்ண 5, 10, அரை மணி நேரம், 1 மணி நேரம் ஜெபிக்க ஜெபிக்க அடுத்து நம்ம வாழ்க்கையில நிச்சயமா முன்னேறும். உங்களுக்கு கூட ஆவியானவர் நிச்சயமா பேசியிருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்க வாழ்க்கையில நீங்க விரும்புகிறத நீங்க செய்யணும்னா விரும்பாததுக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுத்துறாதீங்க. ஒரு நாள் கூட இடம் கொடுத்துறாதீங்க. விரும்புறத அதை உங்க வாழ்க்கையிலோட ரொட்டீனா நீங்க மாத்திராதீங்க. நீங்க விரும்புறத கொஞ்சம் கொஞ்சமா உங்க ரொட்டீனுக்கு மாத்துங்க. நிச்சயமா நீங்க வின் பண்ண முடியும் ஆவிக்குரிய வாழ்க்கையில. அப்படி இருக்கிற கண்களை மூடி, தகப்பனே எங்களை ஒப்பு கொடுக்குறோம் ராஜா. இந்த நேரத்துல கவுன்சிலிங் செக்ஷன் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உங்க கரத்தை முழுவதுமாய் தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிற ராஜா. பிதாவின் ஆவியானவர் நீரே பேசுனீங்க என்பதை நாங்க விசுவாசிக்கிறோம். எங்களோடு கூட பேசிருக்கீங்க. நாங்க விரும்புகிறதை செய்கிறவர்களாய் எங்களை மாற்றுவீராக. இன்னும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. சில நேரத்துல நாங்க தோற்று போகிறோம் ராஜா. ஆனா இனி வருகிற நாட்கள்ல நாங்க விரும்புறதை நாங்க ஜெயிக்க, நாங்க எதை விரும்பணுமோ அதை செய்து முடிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுக்குன்னு வைத்திருக்கிற இலக்கை நோக்கி ஓட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்களை கருத்தை ஒப்பு கொடுக்கிறோம். பேசின தகப்பனே ஒவ்வொருவருக்கும் தகப்பனே இது அவங்க வாழ்க்கைக்கு பிரயோஜனமா இருக்கத்தக்கதாக நீங்க பேசின தயவுக்காக, நீங்க கொடுத்த ஆலோசனைக்காக உங்க நாமத்தை மட்டும் மகிமைப்படுத்துறோம். நீங்களே பேசுனீங்க, உங்க நாமம் மட்டும் மகிமை உண்டாவதாக. எங்களை முழுவதுமாக தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். உங்க கரத்தை ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாம் துதிகன மகிமை ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமீன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோஸ்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோஸ்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோஸ்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமீன். God bless you.